உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கண் பார்வை கோளாறு உடையவர்கள் சுவாமிமலை முருகன் கோயிலிலே உள்ள நேத்திர கணபதி எனப்படும் கண் கொடுக்கும் கணபதியை வணங்குகிறார்கள். விநாயகர் தும்பிக்கை ஆழ்வார் என்ற திருநாமத்துடன் பெருமாள் கோயில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அவர்கள் எதிர்கொள்கின்ற தடைகள், தாமதங்கள் அனைத்தும் அவர்களுடைய பாதையை விட்டு விலகும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி பதினைந்தாவது நாள். இன்றைய தினம் விசேஷம் என்னவென்றால் சர்வ அமாவாசை, கரிநாள், துவாபர ஏகாதி ஏகாதி தோப துவாபர யுகாதி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், திருவள்ளுவர் வீரராகவர் தலங்களில் தெப்பம், கோவை கோ கோணியம்மன் கிளிவாகன பவனி, அமாவாசை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி சதுர்தசி காலை ஒன்பது ஒன்று வரை, அதற்கு பிறகு அமாவாசை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் மாலை நான்கு ஏழு வரை.
சித்த மரண யோகம் சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ்பெற்ற இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் கர்ப்பதோஷம் விலக எளிய பரிகாரம். எல்லோருக்கும் திருமணம் என்பது எளிதாக கைகூடுவது இல்லை. அதன் அதனை இறைவனுடைய அருளால் அடைந்து விட்ட பெண்களுக்கு தாயாகின்ற நிலை கிரகங்களின் வாயிலாக இறைவன் நிர்ணயம் செய்கின்றார். எந்த பெண் இயற்கையாகவே மற்றவர்கள் குழந்தைகளை அன்போடு அள்ளி அணைக்கின்றாலோ அவளுக்கு கர்ப்பதோஷம் வருவது இல்லை. அப்படி செயல்படுபவர்கள் ஜாதகம் நல்ல நிலையிலே இருக்கும். ஒரு சிலரது ஜாதகத்திலே நான்காவது வீட்டிலே செவ்வாய் வீடாக வருமானார் அவர் கர்ப்பதோஷத்தை அடைவார். ஐந்தாவது வீடு குழந்தை பாக்கியத்தை நிர்ணயம் செய்கின்ற வீடு. அந்த ஐந்தாம் வீட்டுக்கு உடையவர் பகை வீட்டிலே சென்று அமர்ந்து விட்டாலும் கர்ப்பதோஷம் வரும். ஐந்தாம் வீட்டிலே பாவகிரகங்கள் அமர்ந்து அந்த கிரகத்தோடு சுபகிரகம் இல்லாவிட்டாலும் கர்ப்பதோஷம் வரும். கர்ப்பம் சிதைதல், கருப்பையை அகற்றுதல் அல்லது குழந்தைகளை சிசரேனியன் மூலம் எடுத்தல் போன்ற நிலைகள் கர்ப்பதோஷத்தில் அடங்கும். இது தவிர கணவன் மனைவி இருக்கும் ஐந்தாம் வீட்டுக்கு சூரிய கிரகம் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்தார் மனைவிக்கு அடிக்கடி கர்ப்ப சிதைவுகள் ஏற்படும். இது போன்ற நிலை தங்களுக்கு உள்ளதா என்பதை ஜாதகத்திலே ஆய்வு செய்ய வேண்டும். கர்ப்பதோஷம் உள்ளவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் தோஷம் விலகும். கர்ப்பதோஷம் உள்ள பெண்கள் வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகபெருமான் அமைந்துள்ள ஆலயத்திற்கு திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமையில் தொடர்ந்து இருபத்தி ஏழு கிழமைகள் வழிபட்டு வந்தார் கர்ப்பதோஷம் விலகும். நான்காவது வீட்டிலே அமர்ந்துள்ள செவ்வாய் சாந்தமடைந்து கர்ப்பதோஷத்தை விலக்கி மகப்பேரை இழப்பின்றி வழங்குவார். கருப்பையை அகற்றுகின்ற நிலையும் வராது. இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் தங்கள் பகுதியிலே உள்ள ஆலமர விழுதுகளில் ஒரு செவ்வாய்க்கிழமை கர்ப்பதோஷம் விலக வேண்டிக் கொண்டு தொட்டில் கட்டினால் தோஷம் விலகும், கர்ப்பப்பை அகற்றும் நிலை வராது. மூன்றாவது பரிகாரம், வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு ஆலய வாய்ப்போ அல்லது ஆலமர வாய்ப்போ இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் மரத்தாலான ஒரு சிறிய தொட்டிலை செய்து வீட்டில் வைத்து திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமையில் அதற்கு வழிபாடு செய்து வந்தால் கர்ப்பதோஷம் விலகும். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி, நான்காவது பாவம் லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம் தாயார் ஸ்தானம், அடிப்படை கல்விஸ்தானம், சுகஸ்தானம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்பதை காட்டுகின்ற ஸ்தானம், வாகனஸ்தானம், மாத்தூர் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அதிலே இன்றைய தினம் இந்தந்த இணைப்புகள் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். லக்னத்திற்கு நான்காம் அதிபதி லக்னத்திலே நிற்க, தனி ராகு அல்லது கேதுவோடு கூடி சந்திரனும் கூடி இருக்க தாயாரின் சாபத்தை இவர்கள் பெறுவார்கள். கடக லக்னத்திலே ஜாதகர் பிறந்து அந்த வீட்டின் செவ்வாய் ராகு கூடி விருச்சகத்திலே சந்திரனோடு சனி கூடி நிற்க தாயின் சாபம் உண்டு. லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபரும் கூடி ஆறிலே நிற்க குழந்தை பாக்கியம் இருக்காது. ஜாதகர் மனைவி கணவரின் தாய்க்கு கொடுமை செய்து இருப்பீர்கள். இதனால் இந்த பிறவியிலே கஷ்டப்படுவீர்கள். சாப மோச்சனும் கிடையாது. உறவினர்கள் நான்காம் அதிபர் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தார். சொந்தக்காரர்களால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களிடம் வேலையானதும் விரோதிகளை போன்று மாறிவிடுவார்கள். நான்காம் அதிபர் மறைய நீச்சம் பகை கூடாது. லக்னாதிபதிக்கு பகையாக இருக்கக்கூடாது. செவ்வாய் பலமின்றி இருக்கக்கூடாது. சகோதர ஸ்தானாதிபதியும் பலமாக இருக்க வேண்டும். நான்காம் அதிபர் லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதில் நிற்க குருவின் பார்வை இருக்க வேண்டும். உற்றார் உறவினரோ சந்தோஷமாக இருப்பீர். பஞ்ச மகா பாவங்கள், பஞ்சமா பாதகங்கள் எப்படி இருக்கிறது என்றால் ஐந்திலே பெரும் பாவங்கள். பெற்ற தாயை பட்டினி போடுவது அல்லது அநாதை இல்லத்திலே விடுவது, மனம் நோகப்படி நடப்பது, வீட்டை விட்டு துரத்தி விடுவது, இவையெல்லாம் பஞ்ச மகாபாதகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இந்த நான்கு ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையும் அசால்ட்டாக சமாளிப்பார்களா? யார் அந்த நான்கு ராசிக்காரர்கள் என்பதே இன்றைய பதிவு. நமது வாழ்க்கையிலே பல விதமான சூழ்நிலைகளை நாம் ஒவ்வொருவரும் கடந்து இருப்போம். அதிலே சிலர் மிகவும் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் பொழுது சற்றும் மனம் தளராமல் தைரியமாய் அந்த சூழ்நிலையை சமாளிப்பார்கள். இப்படி ஒருவர் தைரியமாக இருப்பதற்கு அவர்களின் ராசியும் ஒரு காரணமாய் இருக்கலாம். ஏனெனில் ஜோதிடத்தின்படி ஒருவர் பிறக்கும் பொழுது கிரகங்களின் நிலைகளால் ஒருவரது ராசி தீர்மானிக்கப்படுகிறது. இந்த ராசிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதிபதிகளை கொண்டுள்ளது. இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் அந்த அற்புதமான குணத்தை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே சில ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே மன வலிமை, எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்தாலும் அதை பொறுமையாக கையாளும் திறனை கொண்டு உள்ளார்கள். இப்பொழுது அப்படி கடினமான சூழ்நிலைகளை அசால்ட்டாக சமாளிக்கும் திறனை கொண்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். மகரம். எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளையும் கையாளும் விஷயத்திலே சிறந்தவர்களாக முதல் இடத்தில் இருப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் பொறுமைசாலி. எவ்வளவு மோசமான சூழ்நிலையும் அமைதியாய் கை கொள்வார்கள், கையாள்வார்கள். ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை பற்றி முழுமையாய் அறிந்த பின்னரே முடிவை எடுப்பார். இப்படிப்பட்ட குணம்தான் இவர்களை கடினமான சூழ்நிலையில் திறம்பட சமாளிக்க வைக்கிறது. மேலும் சவாலான சூழ்நிலைகளால் வரும் மன அழுத்தம் இருந்த போதிலும் மகர ராசிக்காரர்கள் தங்கள் மீளா தன்மை மீள்தன்மை மற்றும் வலிமையை வெளிப்படுத்தி உயர்ந்து நிற்கின்றார். அடுத்தது rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு அழுத்தத்தில் இருந்தாலும் அவர்களுடைய பொறுமை மற்றும் அமைதியான குணத்தால் எளிதில் சமாளிப்பார். மேலும் இவர்கள் நடைமுறை சிந்தனையாளர்கள். பிரச்சனை கைமீறி போனாலும் அவர்கள் பீதி அடையாமல், சற்றும் பதட்டம் அடையாமல் தெளிவான மனநிலையிலே இருந்து சிறப்பான திட்டங்களை கொடுத்து பிரச்சனைகளை அணுகி தீர்வு காண்பார். இந்த ராசிக்காக மிக சிறந்த குணம் பொறுமை. இந்த பொறுமைதான் இவர்கள் மனதைரியத்திற்கு முக்கிய காரணம். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்கள் அதிபதிகள் செவ்வாய். இந்த ராசிக்காரர்கள் கடினமான சூழ்நிலைகளை திறம்பட சமாளிக்க கூடியவர். இவர்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உள் உணர்வு இயல்பு இவர்களை சிறந்த மனிதராக ஆக்குகிறது. இவர்கள் சவாலில் இருந்து அரிதாகவே பின்வாங்குகிறார். மேலும் இந்த ராசிக்காரர்கள் தாங்கள் எதிர்கொள்ளும் தடையை பொருட்படுத்தாமல் தங்கள் இலக்குகளிலே கவனம் செலுத்தும் நம்ப முடியாத திறனை கொண்டுள்ளார்கள். கடினமான சூழ்நிலையிலும் அதிக உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதற்கு இவர்களால் பிரச்சனையை தீர்வு காண முடிகிறது. மொத்தத்தில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்து அந்த நிலைமை மாற்ற யாராவது தேவைப்பட்டால் அதற்கு விருச்சிக ராசிக்காரர்கள் தான் சிறந்தவர்கள். அடுத்தது கன்னியா ராசிக்காரர். கடினமான சூழ்நிலையை எளிதாக கடந்து செல்லக்கூடியவர் இந்த கன்னி ராசிக்காரர். ஒரு பிரச்சனையை சந்தித்தால் அதை வெவ்வேறு கோணங்களில் பார்க்கக்கூடியவர். இதனால் மற்றவர்களை விட மிக சிறந்த தீர்வுகளை கண்டடைவார். இந்த ராசியை சேர்ந்தவருக்கு பொறு பொறுமையும் விடாமுயற்சிக்கும் பெயர் பெற்றவர். பிரச்சனையை தீர்க்க தேவையான முயற்சிகள் செய்வதிலே அவர்கள் தயங்க மாட்டார். சிரமங்களை எதிர்கொள்ளும் பொழுது கன்னியா ராசிக்காரர்கள் தங்கள் நிலைப்பாட்டிலே உறுதியாக நிற்பார்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, தர்மவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. இருந்த போதிலும் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்க்க ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. மாத பலனும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. tamil புத்தாண்டின் பலனும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பலாபலன்களும் இந்த பகுதியிலே வெளியே வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி, அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். சகோதரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உறவினருடன் பேசும் பொழுது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உறவினரிடம் பேசும் பொழுது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேண்டத்தகாத அனுபவங்கள் ஏற்படும் நாள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். தொழில் போட்டிகளால் லாபம் கூட குறையலாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேண்டத்தகாத அனுபவங்கள் ஏற்படும் நாள்.
செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். தொழில் போட்டிகளால் லாபம் கூட குறையலாம். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகும். பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை இன்றைய தினம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விவகாரங்கள் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய கனிவான அணுகுமுறை தேவை. மொத்தத்தில் எதிலும் பொறுமையை கையாண்டால் வெற்றி உண்டு. மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை கடைபிடிக்கும். குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விவகாரங்களில் பொறுமை அவசியம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் கனிவான அணுகுமுறை தேவை. பொறுமையை கையாண்டால் வெற்றி உண்டு. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை பாடி சந்திராஷ்ட தின தீட்சினியை குறைத்துக் கொள்ளலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலுமே சில காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாய் இருப்பார். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தால் பணியாளர்கள் வகையிலே செலவுகள் அதிகரிக்கும். திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டு. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே சில காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாய் இருப்பார். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் பணியாளர்கள் வகையிலே செலவுகள் அதிகரிக்கும். திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டு. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விஐபிகள் அறிமுகமாவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஐபிகள் அறிமுகமாவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களில் அதிக விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளவும். அலைச்சல் சற்று அதிகரித்து காணப்படும். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்றெல்லாம் வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களிலே அதிக விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளவும். அலைச்சல் சற்று அதிகரித்துதான் காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்றெல்லாம் வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முயற்சிகள் சாதகமாய் முடியும். பிள்ளைகள் வழியிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. சகோதரர்களால் செலவு ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். அலுவலகத்திலே வழக்கமான நிலையே காணப்படும். வியாபாரம் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் குறைவாகத்தான் இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் சாதகமாய் முடியும். பிள்ளைகள் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் குறைவாகத்தான் இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும்.
பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரை நம்புகிறது நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்போது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் செலவுகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு எதிர்பாராத செலவுக்கும் வாய்ப்பு உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினரால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் செலவுகள் ஏற்படுகின்ற நாளாக இது இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். தைரியம் கூடும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். தைரியம் கூடுகின்ற நாள். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரிக்கும் தான், எனினும் திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சலும் ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்து ஓரளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களுக்கு உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவு அதிகரிக்கும் தான், எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்து ஓரளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களுக்கும் உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.